மூன்று நாட்கள் யார் தொடர்ந்து வளமையாக
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் பெரும் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் இருநூற்றி அறுபது ஆயத்துகளை கடந்து இருநூற்றி அறுபத்தி ஓராவது ஆயத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்து வரைக்கும் உள்ள வசனங்களின் விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்று ஆரம்பமாகி வமா யذக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று முடியும் ஆயத்துகள் வரையும் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த வரிசையில் பாடத்தை எடுத்துக்கொண்டால் பாடத்தின் வரிசையிலே இது நானூற்றி ஒன்றாவது பாடம், ஃபோர் ஜீரோ ஒன் என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? நாம் ஏற்கனவே சொன்னதை போன்று இந்த ஆயத்துகள், இந்த ஆயத்துகளுடைய விளக்கங்கள், அதன் அடிப்படையில் தான் நாம் தலைப்புகளை கொடுப்போம் என்பதாக சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையிலே இங்கும் நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பை காண்போம். வாருங்கள். ஷைத்தானின் வாக்குறுதி பொய்யாகும். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஷைத்தானின் வாக்குறுதி பொய்யாகும். பொதுவாகவே ஷைத்தான் என்பவன் குறிப்பாக மனிதர்களுக்கு பெரும் விரோதியாக இருக்கிறான். அதை அல்லாஹு தாலா தன் திருமறையில் தெளிவாக சொல்லிவிட்டான். தெளிவாக அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவுன் ஃபத்தஹிதூஹு அதுவா ஃபத்தஹிதூஹு அதுவா. நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு விரோதியாக இருக்கிறான், அவனை விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான்.
அவனை விரோதியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ அவ்வளோ பெரிய ஒரு விரோதி தான் ஷைத்தான். அந்த ஷைத்தானுடைய பேச்சை நாம் கேட்போமே என்றால், அவனுக்கு வழிபடுவோம் என்றால் நிச்சயமாக அது வழிகேட்டில் தான் போய் முடியும். ஏனென்றால் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்லும் போது இன்னைக்கு உலகத்துல ஷைத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் அலங்கரித்து கொண்டும் அதை பெரிதாகவும் காட்டி கொண்டிருக்கிறான். நாளை மறுமை நாளிலே ஷைத்தான் கூறுகிறான், நாளை மறுமை நாளிலே இவர்களெல்லாம் அங்கு நிற்கும் பொழுது இன்னி அஹாஃபுல்லா, அவன் சொல்லுவான், நான் என்ன சரி, நான் அல்லாஹ்வை பயந்துட்டு இருக்கேன்பா, நான் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதி தான் கொடுத்தேன், பொய்யான வாக்குறுதி கொடுத்தேன், அதை நீங்க நம்பிட்டீங்க, நான் என்ன செய்ய முடியும்? நான் என்ன உங்களுக்கு உண்மையான வாக்குறுதி கொடுக்கல, பொய்யான வாக்குறுதி கொடுத்தேன், நீங்க நம்பிட்டீங்க. அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தான், உண்மையான வாக்குறுதி. ஆனால் நான் வாக்குறுதி கொடுத்தேன், அது பொய்யானது, அதை நீங்க நம்பிட்டீங்க, அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னி அஹாஃபுல்லா, நான் அல்லாஹ் பயப்படுறேன், எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னி பரியூன், உங்களிருந்து நான் விலகி போயிட்டேன், உங்களிருந்து நான் ஓடிறேன், எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதாக விட்டு வாக்குறுதிக்கு மாறு செய்து விட்டு ஓடுவான். இதை குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான். ஏன்னு சொன்னா ஷைத்தானுடைய விஷயமே பொய்யானது, அவனுடைய வாக்கும் பொய்யானது, அவனுடைய செயல்பாடுகளும் பொய்யானது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப அந்த ஷைத்தான் மனிதனுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அமல்களை, கெட்ட அமல்களை அலங்காரப்படுத்தி காட்டுவது என்பது அவனுடைய வழக்கமாக இருக்கிறது. ஜய்யனலஹும் சூ அமாலிஹிம், அவங்களுடைய அமல்களை அலங்கரித்து காட்டுவது ஷைத்தானுடைய கைவந்த கலை. எந்த முறையில முடியுமோ அதை அலங்கரித்து காட்டுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி கமசலி ஷைத்தானி இது காலல் இன்சானி உக்ஃபோர், கமசலி ஷைத்தானி இது காலல் இன்சானி உக்ஃபோர். ஷைத்தானுடைய ஒரு விஷயம் என்ன, மனிதனை பார்த்து சொல்லுவான், நீ நிராகரித்துக்கொள் என்பதாக. பலம்மா கஃபரா, இவன் என்ன செய்யறான், அவன் சொல்றதை நம்பி நிராகரிச்சிட்டான். கால இன்னி பரியும் மின்க, நான் உன்னிலிருந்து தூரமானவன்பா, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இன்னி அஹாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன், நான் ரப்பில் ஆலமீன் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்பதாக விரண்டோடிடுவான்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ அது இன்னொரு இடத்துல நான் என்ன செஞ்சேன், உங்களுக்கு வாக்கு கொடுத்தேன், ஆனால் என்னது நான் மாறு செஞ்சுட்டேன். அல்லாஹ் உங்களுக்கு வாக்கு கொடுத்தான், அது உண்மையானது, அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்பதாக ஷைத்தான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றதை பார்க்குறோம். அப்போ அதே மாதிரி ஷைத்தான் இங்கும் வாக்குறுதி கொடுக்குறான். எப்படி முதல்ல அலங்கரிச்சு காட்டுறான். எதை அலங்கரிக்கிறான்? அந்த கஞ்சத்தனம் என்ற விஷயத்த, கஞ்சத்தனத்தை யாருமே பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா அந்த கஞ்சத்தனத்தை அலங்கரிக்கிறான். எப்படி அலங்கரிக்கிறான்? கஞ்சத்தனம் செய் என்பதாக காட்டுறான். கஞ்சத்தனத்தை அலங்கரித்து காட்டுறதுக்கு என்ன வழி? வேற வழி இல்லை. அதனால முதல்ல என்ன செய்யறான், வறுமைங்கிறத காட்டுறான். வறுமை, நீ வறுமையை பயந்து கொள், வறுமை வந்துச்சுன்னா உன்னால தப்பிக்க முடியாது என்பதாக சொல்லிக்கொண்டு, அப்போ மனிதன் வறுமைக்கு பயப்படும் போது அதை வச்சு என்ன செய்யறான், கஞ்சத்தனம்ங்கிற ஒரு ஃபஹ்ஷா, கெட்ட விஷயத்த கொண்டு ஏவுறான். அப்போ அந்த ஷைத்தானுடைய வாக்குறுதியை நம்ம நம்பணும்னு சொன்னா அது நமக்கு நஷ்டம்தான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியை நம்ம நம்பணும்னு சொன்னா அதுல பெரும் வெற்றி இருக்குது. உண்மையான அதுலதான் என்னது வெற்றியும் ஈடேற்றமும் இருக்குது. இம்மையில மட்டுமில்ல மறுமையிலும் பெரும் வெற்றி இருக்குது. ஷைத்தானுடைய பேச்சுல மறுமையில மட்டும் இல்லை இம்மையிலும் பெரிய நஷ்டம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான விஷயங்களை பற்றித்தான் கிதாபுடைய ஆசிரியர் உள்ளே கொண்டு வருகிறார்கள், அதற்குரிய விளக்கத்தை கொண்டு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், கிதாபிலே செல்வோம், விளக்கங்களை காண்போம். அல்லாஹு தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாருங்கள், உள்ளே செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். الشيطان يعدكم الفقر ويأمركم بالفحشاء والله يعدكم مغفرة منه وفضلا والله واسع عليم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. الشيطان ஷைத்தான் யஇதுக்கும் உங்களுக்கு வாக்களிக்கிறான். நீங்க தர்மம் செய்தால் ஷைத்தான் உங்களுக்கு வாக்களிப்பான். வயமுருக்கும் பில் ஃபாஷா இன்னும் இதுக்குமுல் ஃபக்ர வறுமையை கொண்டு உங்களுக்கு வாக்களிப்பான். இன்னும் அருவருக்கத்தக்க விஷயங்களை கொண்டு உங்களை ஏவுவான். வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்தம் மின் அல்லாஹு தாலா உங்களுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவதை வாக்களிக்கிறான். மின்ஹு அவனிடமிருந்து. ஃபதுலா இன்னும் அருட்களையும் இன்னும் அருளையும் அள்ளித் தருவேன் என்பதையும் வாக்களிக்கிறான். வல்லாஹு வாசிஉன் அலீம் அல்லாஹு தாலா மிக்க விசாலமுடையனாகும், இன்னும் எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். யுத்தில் ஹிக்மத மையஷா யாருக்கு நாடுகின்றானோ அவன் அல்லாஹு தாலா ஹிக் ஹிக்மத்துகளை யுத்தில் ஹிக்மத்த ஹிக்மத்தை கொடுக்கிறான். மையஷா யாருக்கு நாடுகின்றானோ அல்லாஹு தாலா ஞானம் நுண்ணறிவை அள்ளி கொடுக்கிறான். வமை யுத்தல் ஹிக்மத்தை எவர் ஒருவர் ஹிக்மத் கொடுக்கப்பட்டு விடுகிறாரோ ஃபகத் ஊத்திய திட்டமாக அவர் கொடுக்கப்பட்டு விட்டார். ஹைரன் கசீரன் அதிகமான நலவை அவர் கொடுக்கப்பட்டவராக ஆகிவிட்டார். ஒமா எஸ்தக்கரு இல்லா உலுல் அல்பாப் இந்த விஷயத்தை அறிவாளிகளை தவிர வேறு எவரும் உணரமாட்டார்கள்.
முதலாவது ஆயத்தில் அல்லாஹு தஆலா ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை ஏவுகிறான், அதாவது வாக்களிக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதை பத்தி மேலிருந்து அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வந்தான். அந்த வரிசையில ஒவ்வொரு விஷயங்களாக அல்லாஹு தாலா முதலிருந்து வரு அல்லாஹுக்காக அதாவது செலவு செய்பவரை புகழ்ந்தான். செலவு செய்பவர் சுட்டி அதாவது எடுத்து சொல்லி காட்டுதல், இன்னும் அடுத்தவருக்கு நோவினை தருதல் ஆகிய விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். மூன்றாவதாக செலவு செய்வதோடு நல்ல விஷயங்களையும் பேசுங்கள், செலவு செய்யாவிட்டாலும் நல்ல விஷயங்களையே சொல்லுங்கள் என்பதாக இன் இன்மைய இனிமையான மனதை புண்படுத்தாத விஷயங்களை பேசுங்கள் என்று சொன்னவன், அடுத்ததாக நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களை எப்பொழுதுமே செலவில் கொண்டு வந்தால் உங்கள் நன்மைகள் எல்லாம் வீணாகிவிடும் என்று சொல்லிவிட்டு, அடுத்ததாக நீங்கள் செலவு செய்வது என்பது அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக செய்யுங்கள் என்று சொல்லிட்டு, அடுத்ததாக அதற்கு ஒரு உதாரணம் சொன்னான். ஒருவர் செய்து கொண்டு அடுத்தவரை இகழ்வதையோ அல்லது நோவினை கொடுப்பதையோ அல்லது சொல்லி காட்டி கொண்டோ இருந்தால் அவருக்குரிய உதாரணம் எவ்வாறு என்பதையும் ஒரு அழகான ஒரு தோட்டத்தை காட்டி உதாரணம் கூட்டினான். தோட்டத்தை காட்டி உதாரணம் சொன்னான். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொன்னான், நீங்கள் செலவழிக்கிறீர்கள் யாருக்காக? அல்லாவிற்காக, ஹசானா நிறைந்த ஒருவனுக்காக, எப்பொழுதுமே தீராத காலியாகாத ஒரு பொக்கிஷங்களை கொண்ட அல்லாவிற்காக. அது மட்டுமல்லாமல் அநியாயம் செய்யாமல் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ரஹ்மத் இரக்கம் கொண்ட சீமானுக்காக நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே நீங்கள் நல்லதை செலவு செய்யுங்கள். மட்டமானது, கேவலமானது, தூர போட போடுறது, தூக்கி எறிய போறீங்க, பயனில்லாதது, உங்களுக்கு பிடிக்கல, நீங்களே தொட மாட்டீங்க, அப்படிப்பட்ட விஷயங்களை செலவு செய்யாதீங்க என்பதாக அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லிட்டு சொன்னா, வாலமு அன்னல்லாஹ கனியுன் ஹமீத். அல்லாஹு தாலா சீமானாக இருக்கு, அவனுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொடுங்க. தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ உங்களால கொடுக்க முடியாது, நல்ல தரமான நீங்க விரும்பக்கூடிய பொருட்களை கொடுங்க. ஹமீத் புகழுக்குரியவன், அவன் வந்து கேவலமானவனோ அல்லது உங்களுக்கு தராதவனோ கிடையாது. அவனுடைய சொல் புகழுக்குரியது, செயல், அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய வாக்குறுதி, அவனுடைய ஷரீஅத், அவனுடைய குதிரத் அனைத்துமே புகழுக்குரியதை தவிர எதுவுமே எனது புகழ் புகழை விட்டு தூரமானது கிடையாது. அப்படிப்பட்டவனுக்கு கொடுங்கன்னு சொன்னவன் அடுத்ததாக சொல்றான், இதெல்லாம் நீங்க செய்யும் போது ஷைத்தான் என்பவன் உங்களுக்கு தடை செய்ய வருவான். ஷைத்தான் உங்களுக்கு தடை செய்ய வருவான். முதலாவது உங்களுக்கு வறுமை ஏற்பட்டு விடும், இது போன்று செய்யாதீர்கள் என்பதாக தடுப்பான், கெட்ட விஷயங்களை கொண்டு ஏவுவான் என்பதாக அல்லாஹு தஆலா ஷைத்தானுடைய செயலை சுட்டி காண்பிக்கிறான். அதை கூட நீங்கள் அஞ்சு விடாதீர்கள், பயந்து விடாதீர்கள் என்ற விஷயத்தை தெளிவாக விளக்குகிறான். அதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பார்ப்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம ஹத்தர தஆலா மின் வஸ்வசத்தி ஷைத்தான். அல்லாஹு தாலா உங்களுடைய செலவினங்களை விட்டு தேவையற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல நீங்கள் செய்யக்கூடிய அந்த உபகாரங்களுக்கு, செலவினங்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த மேன்மையான உபகாரங்களை பரிதிலாக கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லிட்டு பிறகு அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான். மின் வஸ்வசத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை பற்றி எச்சரிக்கிறான். ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை பற்றி எச்சரிக்கிறான். ஃபகால, அவன் என்ன சொல்றான் முதல்ல? அஷ்ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களுக்கு ஏ வாக்களிக்கிறான் வறுமையை கொண்டும், இன்னும் உங்களுக்கு ஏவுகிறான் ஃபஹ்ஷா அருவருக்கத்தக்க விஷயங்களை கொண்டும் என்பதாக சொல்றான். இப்போ இந்த இடத்துல ஹஸ்ரத் இப்னு ஹாத்திம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுடைய அறிவிப்பு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஷைத்தானுக்கென்று ஒரு அதிகாரம் இருக்கு, மலக்குகளுக்கென்று ஒரு அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஷைத்தானுடைய அதிகாரம், அவனுடைய செயல்பாடு என்பது ஷர்ரை கொண்டும் தீயதை கொண்டு ஏவுவது, வாக்களிப்பது, பொய்யை கொண்டு, அதாவது உண்மையை கொண்டு பொய்ப்படுத்துவது, இந்த ரெண்டு விஷயம். மலக்குகளுடைய அந்த செயல்பாடு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் மூலம் அவர்கள் நலவுகளை வாக்களிப்பதும் உண்மையை உண்மைப்படுத்துவதும் தான் அவர்களுடைய பணி என்பதாக சொன்னார். இது போன்ற விஷயங்களை யார் பெற்றுக்கொள்கிறாரோ அவர் விளங்கிக் கொள்ளட்டும், இது மலக்குகளிடமிருந்து நமக்கு வரக்கூடிய செய்தி, அல்லாவிடமிருந்து வரக்கூடிய விஷயம் என்பதாக எண்ணிக்கொள்ளட்டும், அதன் மீது அல்லாவை புகழ்ந்து கொள்ளட்டும். மற்ற விஷயத்தை ஷைத்தானுடைய செயல்பாடுகளிலிருந்து, அவனுடைய தூண்டுதல்களிலிருந்து, அவனுடைய வஸ்வசாக்களிலிருந்து எதை ஒன்றை பெறுகிறாரோ அவர் இந்த ஆயத்தை, இந்த ஷைத்தானிடமிருந்து அதை பாதுகாப்பு தேடிக் கொள்ளட்டும் என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அஷ்-ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா வல்லாஹு யஇதுக்கும் மக்ஃபிரத்த மின்ஹு வ ஃபத்லா என்ற ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பித்தார்கள். இந்த விஷயத்தை சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, நபி இந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. அப்ப ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயமுறுத்துவான், வறுமை ஏற்பட்டு விடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அது மட்டுமல்ல, கெட்ட விஷயத்தின் மீது வாக்கு கொடுப்பான், நல்ல விஷயத்தை செய்ய விட மாட்டான். எப்பொழுதுமே கெட்ட விஷயத்துக்கு தான் வாக்கு கொடுப்பான், அதே மாதிரி நலவான விஷயத்தை செய்ய விட மாட்டான். இது ஷைத்தானுடைய பழக்கங்கள் இருந்தது.
ஃபக்ர்னா என்ன அப்படின்னா கெட்ட நிலை, அதாவது நிலைகள் கெட்டது ஏற்படும், அதாவது தன்னுடைய கையில இருக்கிறது குறைவு. அதே மாதிரி அசல்ல என்ன ஃபக்கர் அப்படிங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்துச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சோம்னா ஃபக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபக்கார் அதாவது கஸ்ருல் ஃபக்கார், முதுகெலும்பை உடைத்தல். அது யாருடைய முதுகெலும்பு ஃபிகார்னு சொல்றோம்ல, உடைச்சிட்டுன்னு சொன்னால் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஷைத்தான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறான் வறுமையை கொண்டு. என்ன சொல்லுவான், அவன் பொருளை நீ பாதுகாத்து வச்சுக்கொள், செலவு செஞ்சிடாத, நீ அதை சதக்காவாக கொடுத்து விடாதே, தீர்ந்து விடும் என்பதாக அவனுக்கு ஏவுவான். இது ஷைத்தான் செய்யக்கூடிய விஷயம். ஒருபோதும் நீ செஞ்சிடாத, அதுவும் நீ அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக ஒருபோதும் செலவு செய்யாதே என்பதாக ஷைத்தான் வாக்களித்து கொண்டே இருப்பான். யாருக்கு? அந்த மனிதனுக்கு. இன்னும் கெட்டதை கொண்டு ஏவுவான். இன்ஃபாக்கை விட்டு உங்களை தடுத்துட்டு வறுமையை பயங்காட்டுவான். இன்னும் தீமையான விஷயங்களை, பாவமான விஷயங்களை ஏவிக்கொண்டே இருப்பான். தடுக்கப்பட்ட விஷயங்களை, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு முரண்படக்கூடிய விஷயங்களை தான் ஷைத்தான் ஏவிட்டே இருப்பான். இது ஷைத்தானுடைய பழக்கங்கள்ல இருந்து உள்ளது. எந்த அளவுக்கு சூ ஏவுவான், கெட்டதை ஏவுவான்னு சொன்னால் அதை உங்களுக்கு வசுவசா உள்ளே போடுவான், அழகா உங்களுக்கு உள்ளே திணிச்சிருவான். உதாரணமாக கஞ்சத்தனத்தை உள்ளே போடுவான், கஞ்சத்தனத்தை உள்ள உள்ளுக்குள்ளே இறக்கி கஞ்சத்தனத்தை ஏற்படுத்துவான். ஜக்காத்தை கொடுக்க விட மாட்டான், சதக்காவை கொடுக்க விட மாட்டான். அதே மாதிரி ஃபஹ்ஷானாலே பொதுவாக என்ன அப்படின்னா குரான்ல சொல்லப்பட்ட ஒவ்வொரு தீய செயலும் ஃபஹ்ஷா தான். ஷைத்தானு யுஹவ்விஃபுக்கும், ஷைத்தான் உங்களுக்கு பயமுறுத்தாட்டுகிறான். ஐ அஷைத்தானு யுஹவ்விஃபுக்கும், ஷைத்தான் உங்களை பயமுறுத்தாட்டுகிறான். மினல் ஃபக்ரி, ஃபக்ரை விட்டும், ஃபக்ரை கொண்டு, ஏழ்மையை கொண்டு, வறுமையை கொண்டு உங்களை பயமுறுத்தாட்டுகிறான். இன் தசத்தக்தும், நீங்கள் சதக்கா செய்தால், நீங்கள் தர்மம் செய்தால் வறுமை ஏற்பட்டு விடும் என்று உங்களை ஷைத்தான் அச்சுறுத்துகிறான். வயுக்ரீக்கும் பில் புக்லி, உங்களுக்குள் திணிக்கிறான். அகரா யுக்ரினா உங்களை இறக்கிறான் அர்த்தம். பில் புக்லி, புக்லை கொண்டு, கஞ்சத்தனத்தை கொண்டு உங்களுக்கு உள்ளே நுழைவிக்கிறான். வமன்இ ஜக்காத்தி, ஜக்காத்தை தடுக்கக்கூடிய விஷயத்திலேயும் ஷைத்தான் உங்களுக்கு என்ன செய்கிறான், ஏவுகிறான், தூண்டுகிறான். அப்போ ஷைத்தானுடைய செயல் அதுதான், கெட்டதை கொண்டு ஏவுறது, தீயதை கொண்டு ஏவுறது. அப்போ ஃபஹ்ஷா என்று எடுத்துக்கொண்டால் குரான்ல கூறப்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் ஃபஹ்ஷா தான், ஜினாலிருந்து எல்லாமே. ஆனால் இந்த இடத்தை தவிர என்பதாக சொல்லுவாங்க. குரான்ல ஃபஹ்ஷா என்றால் ஜினா, அருவருக்கத்தக்க எல்லா கெட்ட விஷயங்கள் அனைத்தும் அடங்கும். ஆனால் இந்த இடத்தை தவிர என்பதாக சொல்றாங்க.
இந்த இடத்துல ரொம்ப நுணுக்கமாக அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான் வந்து ஒரு மனிதனை முதலாவது ஏழ்மையை கொண்டு வறுமையை கொண்டு ஏவுறான், அதை தொடர்ந்து பயமுறுத்தாட்டுகிறான். இப்போ அதை பயமுறுத்தாட்டுகிறான்னு சொல்லிட்டு அடுத்து ஃபஹ்ஷாவை கொண்டு ஏவுறான். இந்த இடத்துல ஃபஹ்ஷாக்கு என்ன அர்த்தம்னா அல் புகல், கஞ்சத்தனம் என்று சொல்றது. புகழ் கஞ்சத்தனத்துக்கு சொல்றது. ஏன்னா பஹீல் இருக்கான கஞ்சன், அவன் இழிவாக்கப்பட்ட தன்மையில தான் இருப்பான், ஒவ்வொருத்தட்டையும் இழிவா நிலையில் இருப்பான். ஷைத்தான் வந்து என்ன செய்ய மாட்டான், அவனுடைய புகழ அந்த கஞ்சத்தனத்தை அழகுபடுத்தி காமிக்கிறதுக்கு எந்த நேரத்துலையும் அவனுக்கு சக்தி கிடையாது. இப்படி சொல்றதை கொண்டே தவிர, எதை கொண்டு, அதாவது வறுமையை கொண்டு இப்படி முன்னாடி சொல்லிட்டான்னு சொன்னா இப்போ கஞ்சத்தனம் என்பது அவனுக்கு அழகாக தெரியும். உதாரணமா கஞ்சன், நீ கஞ்சத்தனம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன்னா கஞ்சத்தனங்கிறது இழிவான ஒரு செயல் என்பது எல்லோரும் அறிந்தது. இப்போ யாரும் கஞ்சத்தனம் செய்யறதுக்காக வேண்டி முன் வர மாட்டான். இப்போ இந்த நேரத்தில் ஷைத்தான் என்ன செய்யறான், ஃபக்ரு ஏழ்மையை கொண்டு காட்டினான்னு சொன்னா இப்போ இந்த கஞ்சத்தனத்தை அவனுடைய அழகு, அவனுடைய அமலை, ஏன்னா ஒவ்வொரு அமலையும் ஷைத்தானுடைய தன்மையை அழகுபடுத்தி காட்டுறது. அப்போ இதை அழகுபடுத்தி காட்ட முடியுமானா ஏற்கனவே இது இழிவான ஒரு அமல். அப்போ எப்படி அழகுபடுத்தி காட்டுவான்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வறுமையை சொல்லிடுவான். வறுமை வந்து விடும் என்று சொல்லும்போது அந்த கஞ்சத்தனம் செய்வது கூட அவனுக்கு அழகானதாக தெரியும், நல்ல விஷயம்தான் என்பதாக எண்ணிக்கொள்வான். அதைத்தான் இங்கே சொல்லப்படுது. அப்போ அதை வச்சு தான் ஷைத்தான் என்ன செய்யறான், உங்களுக்கு கஞ்சத்தனத்தை ஏவுறான். கஞ்சத்தனத்தை உங்களை கொண்டு பயமுறுத்தாட்டி கெட்ட விஷயங்களை கொண்டு ஏவுறான். அதான் கஞ்சத்தனத்தை கொண்டு ஏவுறான். சரி, வறுமையை காட்டி பயமுறுத்தி கெட்ட விஷயத்தை, அதாவது கஞ்சத்தனத்தை உங்களுக்கு ஏவி காண்பிக்கிறான். அது மாதிரி சொல்றான். சரி, அடுத்து வல்லாஹு யஈதுக்கும் மக்ஃபிரத்தம் மின். நான் அல்லாஹுத்துல என்ன செய்யறான், பாவ மன்னிப்பை மனிதனுக்கு சொல்லுகிறான். மன்னித்து விடுவேன் என்ற விஷயத்தையும் அவனின் புறத்திலிருந்து அருள் கிருபை கிடைக்கும் என்ற விஷயத்தையும் அல்லாஹ் ஏவுறான். அல்லாஹ்வுடைய தன்மை தான். ஷைத்தான் எதுக்கு எந்த ஒரு முக்காபில், அதாவது உங்களுக்கு ஃபஹ்ஷாவை ஏவுறானோ கெட்டதை ஏவுறானோ அதுக்கு முக்காபில் அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு மன்னிப்பை கொடுக்குறான், மன்னிச்சு விடுறான். ரெண்டாவது உங்களுக்கு பதில் அவன் புறத்திலிருந்து அருளை கொடுக்குறான். ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை ஏவுறான், வறுமை வந்துவிடும் என்பதாக உங்களை தூண்டி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹு தாலா வறுமையை நீக்கி வறுமை ஏற்படாது, உனக்கு அல்லாஹ் ரிஸ்கை தராங்கிறத இங்க சொல்றான். அப்ப ஃபதுலன் என்பதற்கு ரிஸ்க்கு சொல்றோம். அதாவது ஐ வஹுவ சுபஹானஹு தஆலா வல்லாஹு யஈதுக்கும் மக்ஃபிரத்த மின்ஹு, அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து பாவ மன்னிப்பு வழங்குவதை ஏவுகிறான். அதே போல ஃபதுலன் இன்னும் அருளையும் அல்லாஹு தாலா ஃபதுல் கிருபையிலும் ஏவுகிறான். ஐ அதாவது வஹுவ சுபஹானஹு அல்லாஹு தாலா யஈதுக்கும் உங்களுக்கு வாக்களிக்கிறான், அலா இன்ஃபாக்கிக்கும் உங்களுடைய செலவு செய்வதன் மீது, ஃபீ சபீலிஹி அவனுடைய பாதையிலே, அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்வதன் மீது அல்லாஹு தஆலா உங்களுக்கு வாக்களிக்கிறான். மக்ஃபிரத்தன் லித்துனூபி பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்குவதாக அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான். வஹலஃபன் லிமா அன்ஃபக்துமூஹு ஜாயிதன் அனில் அஸ்லி, இன்னும் நீங்கள் எதை செலவழித்தீர்களோ அதை விட அதிகமாக உங்களுக்கு அல்லாஹு தாலா தருவதாக. அனில் அஸ்லி, ஜாயிதன் அஸ்லினா அசலை விட மிக அதிகமாக, அசலை விட மிக அதிகமாக அல்லாஹு தாலா தருவதாக உங்களுக்கு வாக்களிக்கிறான். ரெண்டு விஷயத்தை சொல்றான். ஒன்றும் பாவங்களுக்கு மன்னிப்பு, நீங்க செய்யக்கூடிய பாவங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கிறான். இரண்டாவது, அவன் நீங்கள் வழங்கியதை விட பன்மடங்கு அதிகமாக்கி உங்களுக்கு பின்னால் தருகிறான். நீங்க கொடுக்கறதுக்கு பின்னாடி என்ன செய்யுது, பேக்ரவுண்ட்ல ஏறிக்கிட்டே போகுது என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்துல வாக்களிக்கிறான். இப்போ ஃபதுலன் என்றால் என்ன? ரிஸ்க், எல்லா விதமான கொடுப்பினைகள். ஹலீஃபன்னா என்னது? அதிகரிக்கிறது. மக்ஃபிரத் என்று சொல்வதன் மூலம் அல்லாஹு தஆலா மறுமையினுடைய உங்களுக்கு சிறப்பையும் சொல்றான். ஃபதுல் என்று சொல்றது இந்த உலகத்துடைய சிறப்பாக இருக்கும், இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய வெகுமதி. மக்ஃபிரத் என்று சொல்வதன் மூலம் மறுமையில் கிடைக்கக்கூடிய வெகுமதிகளை, மறுமையில் உங்களுக்காக அல்லாஹு தாலா ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பற்றித்தான் பேசப்படுகிறது. ரிஸ்கிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன மாதிரி ஷைத்தானுக்கென்று ஒரு சில அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவன் அதை கொண்டு உங்களுக்கு கெட்ட விஷயத்தையும் தீயதையும் அதே போன்று உண்மையை பொய்ப்பிக்கக்கூடிய விஷயத்தை ஏவுகிறான். மலக்குகளுக்கு சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறான். அவர்கள் நலவைத்தான் வாக்கு கொடுக்கிறார்கள், உண்மையை கொண்டு உண்மைப்படுத்துகிறார்கள். எனவே இந்த நிலையில் யாருக்கு மனதில் ஏற்படுகிறதோ அவர் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ளட்டும். ஷைத்தான புறத்திலிருந்து வந்தால் அதன் மீது அவர் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ளட்டும் என்பதாக சொன்னார். அல்லாஹு வாசிஉன் அலீம். அல்லாஹு தாலா மிகுந்த விசாலமான விசாலமானவன், இன்னும் அலீம், செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எவர்கள் எந்த அமல் செய்தாலும் அல்லாஹ் அதை அறிகிறான். இந்த லிம், அதாவது ஷைத்தானின் புறத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் உள்ளத்தில் போடக்கூடியதாக இருக்கு. நலவான செய்தியோ கெட்ட விஷயமோ உள்ளத்துல உருவாக்கலாம். அதன் மூலம் என்னது அவன் உறுதிப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யலாம். மலக்குகளின் புறத்திலிருந்து வரக்கூடியது ஒரு இல்ஹாம் அடிப்படையில். அப்போ அதற்கு வஸ்வாஸ் என்று சொல்லுவோம். ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடிய இந்த செயல்பாடுகள் வஸ்வாஸ் உள்ளத்தில் உதிக்கும். அதை என்ன செய்யலாம் அப்படி ஷைத்தான் பலப்படுத்துறான். நாம் அவனுக்கு ஒத்து போயிட்டோம்னு சொன்னா அது கூடிவிடும். அதே நேரத்தில் ஷைத் அமல் மலக்குகளின் புறத்திலிருந்து வரக்கூடியது அது அல்லாஹின் புறத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதன் மீது புகழும் போது அல்லாஹு தாலா அதில் என்ன செய்வான், நம்மளை உறுதிப்படுத்துறான். அதன் மீது அதிகம் அதிகப்படுத்தி அந்த பாதையில் செய்ய செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறான்.
இது அல்லாஹுடைய பெரும் அருளாக இருக்கிறது. வாசிஉல் ஃபதுலி வல் அத்தாயி, அல்லாஹு தாலா கொடுப்பதிலும் சரி கிருபை அளிப்பதிலும் விசாலமானவன். எந்த கஞ்சத்தனமோ குறையோ அல்லது கொடுக்காமல் இருப்பதோ அது அல்லாஹ்வுடைய பழக்கத்திலிருந்து கிடையாது. இப்போ அல்லாஹு தாலா ஃபதுல் கிருபை அளவிலும் சரி கொடுப்பினை கொடுப்பு கொடுக்க கொடை கொடுக்கக்கூடியதிலும் விசாலமானவனாக இருக்கிறான். எந்த குறையும் உள்ளவன் கிடையாது. எந்த அளவுக்கு அல்லாஹுக்காக வேண்டி நம்ம அவனுடைய வாக்குறுதிகளை நம்பி நாம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வுக்காக செலவு செய், உனக்காக செலவு செய்யப்படும் என்று சொன்னாங்க. ஒரு ரிவாயத்தில் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய கைகள் நிரம்பியதாக இருக்கு, அது பகல்லையும் இரவிலையும் அல்லாஹ் அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறான். என்றிலிருந்து வானம் பூமி படைத்த நாட்களிலிருந்து அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். இதுவரைக்கும் அவனுடைய கையில் உள்ள உள் கையில் இருக்கக்கூடியது ஒருபோதும் குறைந்தது கிடையாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார். குறிப்பாக அவனுடைய வலதுகை, ஏன்னா ரெண்டுமே அல்லாஹ்வுக்கு வலதுகை என்பதாக சொல்லுவாங்க. அப்போ அதிலிருந்து இது எப்பொழுதுமே குறைந்தது கிடையாது, எந்த எந்த நிலையிலும் அது குறைந்தது கிடையாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இன்னும் ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். ஓ அஸ்மாவே, நீ அல்லாஹ்வுக்காக செலவழித்துக் கொண்டே இரு, எண்ணி எண்ணி செலவழிக்காதே. அவ்வாறு எண்ணி செலவழிக்கும் பொழுது உனக்கும் எண்ணிதான் அல்லாஹு தாலா தருவான், உனக்கும் எண்ணிதான் தரப்படும். அதே போல் நீ கஞ்சத்தனத்தை ஒருபோதும் உன்னுடைய அதே போல் நீ என்ன செய்யாத, கெட்டி முடித்து போட்டு வைத்துக் கொள்ளாதே. அப்படி செஞ்சுன்னா உனக்கும் அவ்வாறு தான் உன்னிடமும் நடைமுறை செய்யப்படும், உனக்கும் அவ்வாறு தான் தரப்படும் என்று சொன்னாங்க. அதாவது அதனுடைய நோக்கம் என்ன, எந்த நிலையிலும் உள்ளத்துல கஞ்சத்தனத்தை கொண்டு வந்துடாதீங்க. கஞ்சத்தனம் வர ஆரம்பிச்சா அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு தரக்கூடியது நிறுத்தி விடுவான். அப்போ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரிஸ்குடைய விஷயத்துல குறைவு ஏற்படும், குறைவு ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி அதனுடைய பலன்கள் கிடைக்கிறது குறைந்து விடும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரக்கத் குறைந்து விடும். இதுவெல்லாம் எப்பொழுது ஏற்படும்? நாம் கஞ்சத்தனத்தோடு அதே போன்று யோசித்து செய்வ ஷைத்தானை பயந்து ஷைத்தான் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிக்கு ஒரு உள்ளத்துல ஒரு அச்சம் ஏற்பட்டு நாம் செலவு செய்தால் அந்த நிலையில் இது போன்ற நிலையில் ஏற்படும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அப்படி தடுத்து வைக்காதீங்க, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு தடுக்காதீங்க. மாறாக அல்லாஹ்வின் பாதையில அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸான முறையில செலவு செய்து கொண்டே இருங்க. அதுல நீங்க ரொம்ப வரமும் மீறவும் செய்ய வேண்டாம். வரம்பு மீற கொண்டு கைகளை விரிச்ச வண்ணமா யா அடுத்தவங்கள்ட்ட அலையக்கூடிய நிலை ஏற்பற்றாம, அதே நேரத்துல கஞ்சத்தனம் செய்து ஒன்றுமே கொடுக்காமலும் இருக்காதீர்கள். என்றால் கஞ்சத்தனம் என்பது ஷைத்தான் ஏவக்கூடிய ஃபஹ்ஷாக்களில் அருவருக்கத்தக்க விஷயங்களில் ஒரு செயல்பாடாக இருக்கிறது.
அதற்கு அதை அலங்கப்படுத்த அலங்கரி அலங்கரிப்பதற்காக, அந்த கஞ்சத்தனம் என்ற செயலை அழகுபடுத்தி காண்பிப்பதற்காகத்தான் ஷைத்தான் ஏழ்மையை வறுமையை கொண்டு ஏவுகிறான். எனவே இந்த ஆயத்தின் மூலம் நாம் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யக்கூடிய விஷயத்திலே எந்த யோசனையும் செய்யக்கூடாது. அல்லாஹுடைய வாக்குறுதியின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு ஷைத்தானுடைய வாக்குறுதி பொய் என்பதை உறுதி செய்து கொண்டு அல்லாஹ்வுக்காக எவ்வளவு முடியுமோ நாம் செலவு செய்ய வேண்டும். என் நிலையில் செலவு செய்தாலும் மேற்கூறப்பட்ட அந்த நிபந்தனைகள் இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடிய வண்ணமாக நல்ல பொருட்களை, மட்டமானதை அல்ல, நமக்கு பிடிக்காததை அல்ல, நாம் வெறுக்கக்கூடிய அல்லது தூக்கி எறியக்கூடிய தூக்கி எறிய போறோம் அந்த பொருளை இப்படி அல்லாமல் அல்லாஹ்வுக்காக செலவு செய்யும் பொழுது தரமான நல்ல அழகான பொருளை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வோம் என்றால் அல்லாஹு தஆலா அதற்குரிய கூலியை தருவது மட்டுமல்லாமல் பரக்கத்தையும் தருவான். ஏன் சொன்னா அல்லாஹ் வாசிஉல் ஃபضலி வல் அத்தாயி அலீமுன் பிமா யஸ்தஹக்கு ஸனா, அதாவது யார் புகழுக்குரியவர், யாருக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்ற எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தஆலா அறிந்தவனாக இருக்கிறான். கொடுக்கக்கூடிய நியத்துகளையும் அல்லாஹ் நன் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹுவை பயந்து அல்லாஹுடைய கட்டளைக்கு வழிபட்டு அவனுடைய ஆர்வமூட்டலுக்கு நாம் கட்டுப்பட்டு அவனுக்காக செலவு செய்வோம் என்றால் இஹ்லாஸான முறையிலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடியவர்களாகவும் நாம் செலவு செய்தால் அல்லாஹு தஆலா அதற்கு பகரத்திலே எண்ணிலடங்காத விஷயங்களை இந்த உலகத்திலும் தருவான். உயர்ந்த மக்ஃபிரத் என்று கூறப்படக்கூடிய அந்த பாவ மன்னிப்பையும் அதைவிட பன்மடங்கு உயர்ந்த ரில்வான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரிலாவையும் அல்லாஹ் நாளை மறுமையிலே தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.